ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. யஜ்ஞசிஷ்டாமிருதபுஜஹ யாந்தி பிரம்ம சனாதனம் நாயம் லோகோஸ்த்யயஜ்ஞஸ்ய குதோன்யः குரு சத்தமா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனை குரு சத்தம, குரு வம்சத்தில் சிறந்தவனே மேலானவனே என்று அழைத்து சொல்கிறார். யக்ஞசிஷ்ட அமிர்த புஜக, யார் ஒருவன் யஜ்ஞம்னா வேள்வி, சிஷ்டம்னா அதில் எஞ்சியது, அதாவது பிறருக்கு வழங்கிவிட்டு தான் மீதி உள்ளதை எடுத்துக்கொள்பவன், அது வந்து அமிர்தமா. இந்த யஜ்ஞ சேஷம், இப்ப யாகம் பண்ணும்போதெல்லாம் கூட கொஞ்சம் எடுத்து வைப்பாங்க, கடைசியா என்ன மிச்சம் இருக்கோ அதை வந்து பிரசாதமாக எடுத்துக்கொள்வார்கள். பொதுவாக சமூகத்துல நாம் செய்யக்கூடிய வேள்விகள், வேள்விகள்னா இந்த இப்ப தானம்ங்கிறதே பகவான் ஒரு வேள்வியா சொன்னார் இல்லையா, இது போன்று சமூகத்துல யஜ்ஞத்துடன் தான் பகவான் இந்த உலகத்தை படைத்திருக்கிறார். சக யக்ஞா பிரஜா சிருஷ்டுவா ஆரம்பத்திலே பார்த்தோம். வேள்வினா என்னன்னா இந்த ஆகுதிகளை வந்து அக்னியில சமர்ப்பிக்கிறது, தேவ யஜ்ஞம் மட்டும் வேள்வி இல்ல, பிரம்ம ஞான யஜ்ஞம். இப்ப சாஸ்திரங்கள் எல்லாம் கேட்டு மனசுல வந்து அகம் பிரம்மாஸ்மி என்று உணர்கிறோமே அது ஒரு வேள்வி. அப்புறம் பிராணாயாமம் வேள்வி, உணவு கட்டுப்பாடு வேள்வி, சுவாத்தியாயம், இப்படி பலவிதமான பன்னெண்டு விதமான வேள்விகளை சொல்லியிருக்கார். இதுல ஒரே ஒரு வேள்விதான் வேள்வின்னு நம்ம சொல்றோமே தவிர பிரம்ம ஞானம், பிரம்ம ஞானத்தை அடைதல் அது ஒன்றுதான் மோட்சத்திற்கு நேரடியான சாதனம். பாக்கி எல்லா பதினோரு யஜ்ஞங்களும் பரம்பரா சாதனம். பரம்பரா சாதனம்னா என்ன? அவற்றை செய்ய செய்ய நமக்கு மனத்துக்கு தூய்மை வரும், நன்றாக இந்த சாஸ்திரங்களை கிரகிக்கக்கூடிய ஆற்றல் வரும், இந்த வேதாந்தத்தெல்லாம் கற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், குரு கிடைப்பார்னு அர்த்தம். அதெல்லாம் சித்த சுத்தியை தரும். எது? மற்ற யஜ்ஞங்கள், இப்போ உணவு உணவு கட்டுப்பாடு, பிராணாயாமம், தானம், தவம், அந்த யஜ்ஞங்கள்லாம். இந்த யஜ்ஞம் வந்து பிரம்ம ஞான யஜ்ஞம் இரண்டாவதா சொன்னார் பகவான். அந்த யஜ்ஞத்தின் பொருட்டு தான் பாக்கி எல்லா யஜ்ஞங்களும். புலனடக்கத்தை யஜ்ஞமா சொன்னார். அந்த எல்லா யஜ்ஞங்களும் அந்த யஜ்ஞத்தை செய்துவிட்டு எஞ்சியதை புசிப்பவன் அப்படின்னா ஆதிசங்கரர் ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்றார். பொதுவா நம்ம வேற ஏதாவது தானம் பண்ணிட்டு மிச்சத்தை சாப்பிடுது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. புலனடக்கத்துல என்ன மிச்சம்னா, மிச்சம் இருக்கிற நேரத்துல நமக்கு என்ன ஆகாரத்தை நம்ம நியமமா உட்கொள்ளணுமோ அதை உட்கொண்டு இந்த உடலை காப்பாத்தணும். எதுக்காகனா பிரம்ம ஞானத்தை பெரும் பொருட்டு. யஜ்ஞ சிஷ்ட அமிர்த புஜக, அந்த யஜ்ஞத்தில் எஞ்சிய அந்த விஷயத்தை, அந்த அந்த பிரசாதத்தை புசிப்பவன், அல்லது இந்த யஜ்ஞம் செய்த போ பிறகு மீதி உள்ள நேரத்தில் தன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொள்பவன். அதாவது தான் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்வார் ஐம்பெரும் வேள்வியிலேயே, உன்னுடைய வாழ்க்கை நடத்துவதற்குரிய மினிமம் விஷயங்களை கவனிக்கிறது. யஜ்ஞ சிஷ்ட அமிர்த புஜக சனாதனம் பிரம்ம யாந்தி. சனாதனம்னா யாண்டும் உள்ள, பிரம்ம அப்படின்னா மெய்ப்பொருளை, யாந்தி அடைகிறார்கள், தன்னுடைய ஸ்வரூபமாகவே உணர்கிறார்கள், மோட்சத்தை உணர்கிறார்கள்னு அர்த்தம். அயஜ்ஞஸ்ய, யாகமே பண்ணல, எந்த விதமான வேள்வி தானம் பண்ணல, பூஜை பண்ணல, எதுவுமே பண்ணல, ஏதோ மிருகம் மாதிரி வாழறான். மிருகம் மாதிரினா என்ன?
தனக்கு வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் சுயநலமா சேமிச்சுக்கிறான். அப்புறம் தன்னுடைய குடும்பத்தை மாத்திரம் பாக்குறான், வேற எதையுமே கவனிக்கிறது இல்ல. அதாவது வழங்காதவன், சமூகத்திற்கு வழங்காதவன் மிருகத்திற்கு சமம். சுவாமி விவேகானந்தர் சொல்றார், அன்செல்பிஷ்னஸ் is God, சுயநலம் இன்மையே கடவுள்னு சொல்றார். யார் ஒருத்தர் ரொம்ப சுயநலத்தோடு இந்த யஜ்ஞ பாவனையே இல்லாம இருக்கானோ, அயம் லோகஹ ந, அவனுக்கு வந்து இந்த உலகமே கிடைக்காதான், இந்த உலகம் கிடைக்காத, இந்த உலகத்திலேயே அவன் நிம்மதியா வாழ முடியாது, அவனுடைய வாழ்க்கையின் பிற்காலம் நிம்மதியாக இருக்காது. அந்யஹ குத்தஹ, மறு உலகம் எப்படி இருக்க போகிறது, அடுத்த பிறவி அவனுக்கு மனித பிறவியா கிடைக்காது, அவனுக்கு வந்து தேவ சரீரமோ இல்ல பிரம்மலோக பிராப்தியோ இல்ல மறுபடியும் மனித மனித பிறவியோ எதுவுமே கிடைக்காது. இந்த உலக வாழ்க்கையும் அவனுக்கு பயனுள்ளதா இருக்காது, அடுத்ததும் இவனுக்கு வந்து நல்ல பிறவி கிடைக்காத, வாழ்க்கையே வீணடித்தவனாக ஆகிறான். இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, நம்முடைய வாழ்க்கை வந்து பயனுள்ளதாக இருக்க வேண்டும்னு சொன்னா இன்டெலிஜென்ட்டா நம்ம யஜ்ஞத்துடன் நம்ம இணைத்து கொள்ள வேண்டும். இந்த யஜ்ஞத்தினாலதான் மழை பெய்யுதுன்னு பகவான் சொன்னார். மூணாவது அத்தியாயத்துல நீங்க போய் பார்க்கலாம். இந்த யஜ்ஞத்தின் மூலமாக தான் மழை பெய்கிறது. யஜ்ஞம்னா முறையான வாழ்க்கை. நம்ம எல்லாரும் சமூகத்துல நம்முடைய பொறுப்பை உணர்ந்து நம்ம எல்லாரும் வந்து நம்முடைய கடமைகளை முறையாக செய்து சமூக பொறுப்புணர்வுடன் வாழ்தல், பிறருக்கு வழங்குதல், இந்த விருந்தோம்பல்லாம் கரெக்டா பண்றது, ஐம்பெரும் வேள்வி, இதெல்லாம் தான் யஜ்ஞம். யஜ்ஞம்னா வந்து அக்னியில சமர்ப்பணம் பண்றது மட்டும் இல்ல, அதுவும் ஒரு யஜ்ஞம், அது தேவ யஜ்ஞம். அப்புறம் அதெல்லாம் எல்லா யஜ்ஞங்களும் நம்ம பிரம்மஜான யஜ்ஞத்துக்கு அழைத்து வரும். இந்த பிரம்மஜான யஜ்ஞத்தினால நம்ம மோட்சத்தை உணர்வோம். யஜ்ஞம்னா அங்க பிசிக்கலா ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல, குரு சொல்லுவார், அந்த வார்த்தைகள் நம்ம காதுல விழும், நம்ம மனசுல போய் உட்காரும். அதை நன்று நன்கு நம்ம கேட்டு சிந்தித்து தெளிந்து, இதுக்குதான் ஸ்ரவணம் மனனம் நிதித்தியாசனம்னு பேரு. குருவிடமிருந்து சாஸ்திர விஷயங்களை கேட்கறது, கேட்ட விஷயங்களை நன்றாக மனசுல சிந்தித்து பார்த்து சந்தேகங்களை எல்லாம் குருவிடம் கேட்டு போக்கிக் கொண்டு அதை ஆழ் மனதிற்கு கொண்டு செல்லும் பயிற்சியாகி ஆத்ம தியானம் நிதித்தியாசனம் செய்து நான் யார் என்ற ஐடென்டிட்டி, அதாவது நான்கிறது இந்த உடம்பில்ல மனசுல, நான் என்பது எங்கும் நீக்கமர நிறைந்த மெய்ப்பொருள் அப்படின்னு உணர்றதுதான் பிரம்ம ஞான யஜ்ஞம். அந்த யஜ்ஞம் தான் நமக்கு என்ன தரும்? சனாதனம் பிரம்ம யாந்தி, யாண்டும் உள்ள மெய்ப்பொருளை அடைகிறான்னா இங்க உணர்கிறான், தன் ஸ்வரூபமாகவே உணர்கிறான். அது வந்து எவ்வளோ பெரிய பர்பஸ் இருக்கு. ஒரு இதாவது நம்முடைய வாழ்க்கை பிறவி பயன் இதுதான். இதற்காக தான் மனித பிறவி கொடுக்கப்பட்டிருக்கு. அது வந்து இல்லறத்தானோ துறவியோ யாராக இருந்தாலும் எல்லோருடைய குறிக்கோளும் இறைவனை உணர்தல், இன்பமே வடிவான பேரின்பமே வடிவான மெய்ப்பொருளை தன் ஸ்வரூபமாக உணர்தல். அதற்கு இந்த யஜ்ஞங்கள்லாம் பரம அனுகூலமாக இருக்கும். எவன் ஒருத்தன் இதுல ஒரு யஜ்ஞம் கூட பண்ணலையோ, யஜ்ஞம் தானம் பண்ணல, எந்த விதமான யஜ்ஞமும் பண்ணல, சுயநல மிருகமாக வாழறான்னு சொன்னா அவனுக்கு வாழ்க்கையில நிம்மதி கிடைக்காது. அவன் இந்த உலகத்திலேயே நிம்மதியா வாழ முடியாது. பிற்காலத்துல அவனுக்கு இறந்த பிறகு அடுத்த பிறவியும் நல்ல பிறவியாக இருக்காது என்று பகவான் இங்கு சொல்கிறார். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஹரிஹி ஓம் தத்சத். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.